அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக, திமுக, பாமக மருத்துவமனையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது. என்னதான் நடந்தது, ஏன் மருத்துவமனைக்கு போய் பேச்சுவார்த்தை பண்ணாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது நம்ம பாமக நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலம் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் மற்றும் அதிமுக அமைச்சர்கள் என்று பல பேர் பார்த்தீங்கன்னா அவரை போய் மருத்துவமனையில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வந்தார். அந்த இதுல கூட்டணி நடந்திருக்குமா, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்திருக்கா இல்லையா ஏன்னு கேட்டிங்கன்னா நமது அதிமுக தலைவர் எடப்பாடி அவர்கள் அமர்ந்திருந்து பேசி கொண்டிருக்கிறார். நமது மு க ஸ்டாலின், அதாவது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் எழுந்து நின்று கையை பிடித்து ஹேண்ட்ஷேக் கொடுக்க அவராக போயிருக்கிறார். ஆனால் நமது அதிமுக தலைவர் எடப்பாடி பாமக தலைவரே கையை கொடுக்கிறார் ஹேண்ட்ஷேக், ஆனால் அதை வாங்க மறுக்கிறார் அதிமுக தலைவர். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமது திமுக அவர்களை இழுப்பது போல், அதாவது பாமகவை நம் பக்கம் இருப்பது போல் கையை எடுத்துக்கொண்டு அவரை நம் கூட்டணியில் சேருமாறு கேட்கிறார். பட் நம்ம அதிமுக தலைவருக்கு பாமக தலைவரே கைக்கு வந்து வந்து கூட்டணியில் சேருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. பட் எந்த ஒரு அதுக்கு எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கவில்லை நமது அதிமுக தலைவர் எடப்பாடி அவர்கள். நமது திமுக வந்து ரெடியாக தான் இருக்காங்க. எந்த கட்சியுடன் கூட்டணி கூட சேர்ந்து நமது கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ரொம்ப பல பலமாக ஆக்கணும் என்று ஆக்ரோஷமாகவும் இன்னும் தீவிரமாகவும் தான் இருக்காங்க. அதே போல தான், அதாவது அவருக்கு எதிரொலியாக தான் நமது தி அதிமுக தலைவரும் எடப்பாடியும் இருக்கார். அவர் பிடிச்ச கட்சியை வெயிட்டாக பிடிச்சிருக்காரு. எந்த கட்சினா நம்ம தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேருவாரா சேரமாட்டாரா என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். யார் யாருடன் கூட்டணி சேர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வெல்வார் என்று மக்களாகிய நீங்கள் தான் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை தனியாகவே நின்று ஒத்த ஆளாவே நின்று ஜெயிச்சு காட்டுவார்னா அது யார் அந்த பலசாலி, யார் அந்த திறமைசாலி என்று அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காலையில் இன்னும் பல முக்கியமான செய்திகளுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.